வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி. வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு காரணமானவர்கள் ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன் அம்பலப்படுத்தப்படுவர் என ஜனாதிபதி அதிரடி தகவல். உலகெங்கிலும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது புனித நோன்பு பெருநாள். அம்பலாந்தோட்டையில் அதிகாலை வேளையில் நடந்த துப்பாக்கிச் சூடு. தாக்குதலின் நோக்கம் தெரியவில்லை. பெட்ரோல் குண்டு வீச்சில் சிக்கி ஆறு வயது சிறுவன் பலி. கொடூரத்தின் உச்சம். பேரிடருக்கு மத்தியிலும் பொதுமக்களை தாக்கும் மியன்மார் ராணுவம்.
உள்நாட்டு செய்திகள்.
இஸ்லாத்தின் ஐம்பெருங்கடமைகளில் நான்காவது கடமையான நோன்பை ரமலான் மாதம் முழுவதும் நோற்ற முஸ்லிம்கள் இன்று ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாளை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். ஏழைகளின் பசியை அறிந்து அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற படிப்பினையை நோன்பு உணர்த்துகின்றது. புனித ரமலான் மாதத்தில் விழித்திருந்து பசித்திருந்து ஒரு மாத காலமாக நோன்பு நோற்ற முஸ்லிம்கள் இன்று மனமகிழ்ச்சியுடன் நோன்பு பெருநாளை கொண்டாடினர். ரமலான் மாதத்தை தொடர்ந்து ஷவ்வால் மாதத்திற்கான தலைப்பிறை தென்பட்டதும் ஈதுல் ஃபிதர் நோன்பு பெருநாள் கொண்டாடப்படுகின்றது. முஸ்லிம்களின் இரண்டு பெருநாட்களில் ஒன்றே ஈதுல் ஃபிதர் எனப்படும் நோன்பு பெருநாளாகும். புத்தாடை அணிந்து பள்ளிவாசலுக்கு செல்லும் முஸ்லிம் மக்கள் அங்கு விசேட தொழுகையிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவது வழமை. இந்நிலையில் உலகெங்கிலும் முஸ்லிம்கள் செறிந்து வாழும் இடங்களில் நேற்றைய தினமும் இன்றைய தினமும் புனித நோன்பு பெருநாள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஈதுல் அல்ஹா புனித நோன்பு பெருநாள் தொழுகை நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இலங்கை மேமன் சங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட ரமலான் கொண்டாட்டம் இன்று காலை கொழும்பு காலிமுகத்திடல் மைதானத்தில் நடைபெற்றது. ஏராளமான இஸ்லாமியர்கள் இந்த தொழுகை வழிபாடுகளில் பங்கேற்றனர். தொழுகை வழிபாடுகள் முடிந்ததும் வருகை தந்திருந்த இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
الله أكبر. إن الله مع الصابرين. لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيد.
மேலும் பெருநாள் தொழுகையும் குத்பா பிரசங்கமும் அம்பாறை மாவட்டம் மருதமுனை திறந்தவெளியில் இன்று நடைபெற்றது. இதன்போது மருதமுனை தாகுல் ஹூதா மகளிர் இஸ்லாமிய அரபு கல்லூரியின் பணிப்பாளர் கலாநிதி எம் எல் எம் முபாரக் மதனி தொழுகை நடாத்தி பிரசங்கமும் நிகழ்த்தினார்.
பல இடங்களிலும் நோன்புகள் திறந்து கொண்டிருந்த நேரத்தில் அங்குள்ள மக்கள் அகதி முகாம்களிலும் முகாம்கள் இல்லாமல் அங்குமிங்கும் அலைந்து திரிந்தார்கள். சஹர் செய்வதற்கு இடமில்லாமல், சஹர் செய்வதற்கு உணவில்லாமல் நோன்பு பிடித்தார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இதேவேளை அம்பாறை மாவட்டத்தின் நற்பிட்டிமுனை, கல்முனை, சம்மாந்துறை, நிந்தவூர், அக்கரைப்பற்று, பொத்துவில் உள்ளிட்ட முஸ்லிம் மக்கள் செறிந்து வாழும் பகுதிகளிலும் பெருநாள் தொழுகைகள் பரவலாக இடம்பெற்றன. குறித்த பகுதிகளில் இடம்பெற்ற பெருநாள் தொழுகைகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
ஏற்றுக்கொள்ளட்டுமாக என்ற பிரார்த்தனையை வாழ்த்தாக கூறி தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் என்று இஸ்லாம் காட்டுகின்ற அந்த வாழ்த்தை கூறி எங்களுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நன்னாளாக இந்த நாள் இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அளித்திருக்கின்ற இந்த அருளை ஆரம்பமாக ஞாபகம் ஊட்டிக் கொள்ளுங்கள். இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதம்.
ආකාරයෙන් සැමරූ මේ නෝන්බු උත්සවය දිනය.
أكبر الله أكبر ولله.
الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله أكبر. القدر خير من ألف شهر، تنزل الملائكة والروح فيها.
இதேவேளை திருகோணமலை மாவட்ட முள்ளிப்பொத்தானை ஈச்சநகர் பொது விளையாட்டு மைதானத்தில் ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் திடல் தொழுகை இடம்பெற்றது. இதனை முள்ளிப்பொத்தானை புகாரி ஜும்மா பள்ளி நிர்வாகம், ஈச் கழகம் மற்றும் புகாரி ஜனாசா நலன்புரி சங்கம் ஆகியன இணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. குறித்த குத்பா பிரசங்கம் மற்றும் தொழுகையை தம்பலகாமம் பிரதேச கிளை ஜம்மியத்துல் உலமா சபை தலைவர் மௌலவி ஏ எல் எம் ஹுசைன் நடத்தினார்.
தீர்ப்பு என்ன தெரியுமா? யாருக்கு கூடுதலாக கோபம் ஏற்படுகிறதோ அவருடைய ஆயுள் கம்மியாகும், குறையும்.
இது ஏற்கனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டார்கள்.
இதேவேளை அல் அக்ஸா கல்லூரியில் நோன்பு பெருநாள் தொழுகையினை தொடர்ந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவு தெரிவித்து பேரணி ஒன்று இடம்பெற்றது.
Free, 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 free. பலஸ்தீனுக்கு ஆதரவாக எமது தலைவர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதே அடிப்படையிலே தற்போது இருக்கின்ற அரசாங்கமும் பலஸ்தீன் மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
இஸ்ரேலுக்கு எதிரான இக்கண்டன பேரணியில் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக பல கோஷங்களையும் எழுப்பியிருந்ததுடன் இதனை திருகோணமலை மாவட்ட பள்ளிவாயல் சம்மேளன செயலாளர் எம் எம் மஹதி ஏற்பாடு செய்திருந்தார். இதன் போது பாலஸ்தீன கொடியை ஏந்தியவாறு பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இம்ரான் மஹ்ரூப் கலந்து கொண்ட பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான மற்றுமொரு நிகழ்வும் கிண்ணியா குறிஞ்சாக்கேணி வீசி மைதானத்தில் இடம்பெற்றது.
உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்று எதிர்வரும் மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதியுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைய உள்ளன. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் திகதிக்கு முன்னர் குண்டு தாக்குதல்கள் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினரை வெளிப்படுத்துவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மாத்தறை தெய்யந்தர பகுதியில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
අපි අපේ කාර්යභාරය කරමින් ඉන්නවා. පරීක්ෂණ විශාල ප්‍රමාණයක් දියත් වෙලා තිබෙනවා. වංචා දූෂණ පිළිබඳ පමණක් නෙවෙයි, අපරාධ පිළිබඳ පවා, පාස්කු ප්‍රහාරය පිළිබඳ පවා පරීක්ෂණ ඉතා විධිමත්ව දියත් වෙමින් මේ අප්‍රේල් මාසයේ විසිඑක් වෙනිදාට නැවත පාස්කු ප්‍රහාරයේ දිනය සිහිපත් වෙනවා. අපි බොහෝ දුරට අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව උත්සාහ දරමින් තිබෙනවා. අප්‍රේල් මාසයේ විසිඑක් වෙනිදාට පෙර ඒට වගකිය යුතු සැලකිය යුතු කණ්ඩායමක් එළිදරව් කරන්න. ඉතින් එහෙම ආණ්ඩුවක් හදන්න පුළුවන් කාටද? අපි විතරයි. එහෙනම් ජනතාවට තව තෝරාගන්න පාරවල් තියෙනවද? වංචාව දූෂණය නාස්තිය නතර කරපු පාලනය, දඬුවම් ලබා දීම සඳහා උත්සාහ කරන පාලනය අපි සමත් වී තිබෙනවා. ක්‍රමානුකූලව ලංකාව තුළ නොසැලෙන ආර්ථිකයක් හදන්න අපි ඔබට එක සහතිකයක් දෙන්න, යලි දෙදහස් විසි එක විසි දෙක වර්ගයේ තත්ත්වයක් ශ්‍රී ලංකාවේ ඇති වෙන්නේ නෑ. වැඩිහිටි දීමනාව වැඩි කරා. විශ්‍රාම වැටුප රුපියල් තුන්දහකින් වැඩි කරා. වකුගඩු දීමනාව වැඩි කරා. මහපොළ ශිෂ්‍යාධාර වැඩි කරා. දරුවන්ගේ කෑම වේලක් සඳහා ලබා දෙන මුදල වැඩි කරා. රිමාන්ඩ් බාරේ ඉන්න තරුණ තරුණියන් ඒගොල්ලෝ අපි බලා ගන්න ඕන. හිරේට ගියපුවම බන්ධනාගාරයට ගියපුවම රස්සාවට ගන්න පොලිස් සහතිකයක් දෙන්නේ නෑ.
பதவிக்கு வந்து ஆறு மாத காலத்துக்குள் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளோம். ஜனாதிபதி உட்பட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சாதாரணமானவர்களே, அவர்களும் பொதுமக்களை போன்று செயற்பட வேண்டும் என்ற எண்ணக்கருவை உறுதிப்படுத்தியுள்ளோம். அரச நிர்வாக கட்டமைப்பை வினைத்திறனாக்கியுள்ளேன். சுயாதீன ஆணைக்குழுக்கள் எவ்விதமான அரசியல் தலையீடுகள் மற்றும் அழுத்தங்கள் ஏதுமின்றிய வகையில் செயற்படுகின்றன.
மக்கள் வரிப்பணத்தை வீண் விரயமாக்காத மற்றும் மோசடி செய்யாத அரசாங்கத்தை தோற்றுவித்துள்ளேன். மக்கள் வரிப்பணத்தை மோசடி செய்தவர்களை அறிந்து கொள்ளும் உரிமை மக்களுக்கு உண்டு. ஆகவே ஊழல்வாதிகளின் பெயர் விவரங்கள் தொடர்ச்சியாக வெளிவரும். குற்றவாளிகளை தண்டிக்கும் அதிகாரம் அரசாங்கத்துக்கு கிடையாது. போலீஸ் தரப்பு முறையான விசாரணைகளை மேற்கொள்ளும். சட்டமா அதிபர் திணைக்களம் வழக்கு தாக்கல் செய்யும். நீதிமன்றம் விசாரணைகளை மேற்கொண்டு தண்டனை வழங்கும். எமது பணிகளை நாங்கள் சிறந்த முறையில் முன்னெடுத்துள்ளோம். உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல்கள் சம்பவம் இடம்பெற்று எதிர்வரும் மாதம் இருபத்தி ஒன்றாம் திகதியுடன் ஆறு ஆண்டுகள் நிறைவடைய உள்ளன. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் சிறந்த முறையில் மேற்கொள்ளப்படுகிறது. எதிர்வரும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் திகதிக்கு முன்னர் குண்டு தாக்குதல்கள் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பினரை வெளிப்படுத்துவோம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர்கள் மூவர் சிறையில் உள்ளார்கள். போலீஸ் மா அதிபர் சிறையில் உள்ளார். பிரசன்ன ரணவீர தலைமறைவாகியுள்ளார். எத்தனை நாட்களுக்கு தலைமறைவாக இருக்க முடியும்? கடந்த காலங்களில் ஊழல் மோசடியில் ஈடுபட்டவர்கள் தான் தற்போது அச்சமடைந்து ஊடகங்களில் அழுது புலம்புகிறார்கள் என அவர் தெரிவித்தார்.
ඔහු හිරකට අපරාධකරුවෙක්. ඒ තරුණයන්ගේ මුළු ජීවිතේම අවසන් වෙනවා. අපි මේ සැරේ අයවැය ලේඛනයේ මුදල් වෙන් කරා මොකටද? බන්ධනාගාර ඇතුලේ ඉන්න හැකියාව දක්ෂතාවය තියෙන තරුණයන්ට වෘත්තීය පුහුණුවක් ලබා දෙනවා. එයා හිරේ ඉඳන් එළියට එන්නේ වෘත්තීය සහතිකයක් එක්ක. රැඳවුම් මධ්‍යස්ථාන වල දරුවෝ ඉන්නේ. අම්මා තාත්තා නැති අසරණ වුණු දරුවෝ ඉන්නේ. ඒ දරුවෙකුට අපි මාසික රුපියල් පන්දාහක් දෙනවා.
அம்பலாந்தோட்டை போலீஸ் பிரிவின் கொக்கல பகுதியில் உள்ள வீடொன்றில் இருந்த நபர் ஒருவர் மீது இன்று அதிகாலை மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக ஹம்பாந்தோட்டை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்தவர் அம்பலாந்தோட்டை கொக்கல பகுதியை சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. காயமடைந்த நபருக்கும் மற்றொரு தரப்பினருக்கும் நீண்ட காலமாக இருந்து வந்த தனிப்பட்ட தகராறு காரணமாக உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசாரின் ஆரம்ப கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்காக அம்பலாந்தோட்டை போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
பழைய அரசாங்கங்களைப் போல நாம் பொய் கூற மாட்டோம். பலாலி விமான நிலையத்தை நான்கு மாதங்களுக்குள் சர்வதேச விமான நிலையமாக மாற்றுவோம் என சிவில் விமான போக்குவரத்து சேவைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக தெரிவித்துள்ளார். நேற்று யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திற்கு திடீர் விஜயம் மேற்கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்தார். மேலும் குறித்த விமான நிலையத்தை முதல் தடவையாக பார்வையிட்ட அமைச்சர் விமான நிலையத்தின் விஸ்தரிப்புகள் தொடர்பிலும் அதன் சேவைகள் தொடர்பிலும் கேட்டறிந்தார்.
It's okay. If it is not okay, you tell them that tell, tell the media not to come to your site. I don't need C C T V එක ඇඟිලි
இதன்போது விமான நிலையத்தின் சிவில் விமான சேவைகள் அதிகார சபையின் தலைவர் ஹர்ஷ அபய விக்ரம மற்றும் ஏனைய ஊழியர்களுடன் சேவைகள் தொடர்பில் கேட்டறிந்தார். இதன்போது ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கிய அமைச்சர்,
ඔව්, දැනටම මේක ජාත්‍යන්තර ගුවන්තොටුපළක් ලෙස තමයි කටයුතු කරන්නේ. නමුත් මෙය තව දියුණු කරන්න ඕන. ඉතින් අපි ඇත්තටම බොරු කියන්න ආපු ආණ්ඩුවක් නෙමෙයි. අනිවාර්යයෙන්ම මේක කරන ඔබතුමා අද කවද්ද දවස අප්‍රේල් මාර්තු විසි මාර්තු තිහ අපි මැක්සිමම් අපි තව මාස හයකින් හම්බෙමු.
பழைய அரசாங்கம் போல் நாம் பொய் கூற மாட்டோம். விமான நிலையத்தின் திட்டமிடல் வரைபடம் உள்ளிட்ட பல்வேறு வேலை திட்டங்கள் நிறைவடைந்துள்ளன. எனவே அதனுடைய திட்டமிடலுக்கு ஏற்ப நான்கு மாதங்களுக்குள் விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மாற்றி அமைக்கப்படும் என தெரிவித்தார். இதன்போது கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர்களான இளங்குமரன், வைத்தியர் ஸ்ரீ பவானந்தராஜா ஆகியோர் கலந்து கொண்டனர். இதேவேளை யாழ்ப்பாணம் விமான நிலையத்திற்கும் திருச்சி விமான நிலையத்திற்கும் இடையிலான விமான சேவைகள் நேற்று முதல் ஆரம்பமாகியுள்ளது. திருச்சியில் இருந்து மதியம் புறப்பட்ட விமானம் யாழ்ப்பாண சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த வேளை விமான நிலையத்தில் வரவேற்பளிக்கப்பட்டது. நிகழ்வில் இந்திய துணை தூதரகர் சாய் முரளி உள்ளிட்ட துணை தூதரக அதிகாரிகள், விமான நிலைய அதிகாரிகள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். குறித்த விமான சேவையானது தினசரி மதியம் ஒன்று இருபத்து ஐந்து மணிக்கு திருச்சியில் இருந்து புறப்பட்டு இரண்டு இருபத்து ஐந்து மணியளவில் யாழ்ப்பாணத்தை வந்தடையும். யாழ்ப்பாணத்தில் இருந்து மாலை மூன்று பதினைந்து மணிக்கு புறப்பட்டு திருச்சியை மாலை நான்கு மணியளவில் சென்றடையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. களுத்துறை கமகொடபர ரஜவத்த பகுதியில் உள்ள வீடொன்றின் மீது நடத்தப்பட்ட பெட்ரோல் குண்டு தாக்குதலில் ஆறு வயது சிறுவன் ஒருவர் தீக்காயங்களுக்கு உள்ளாகி உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் இரவு மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் நடத்திய இந்த தாக்குதலில் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்த சிறுவனும் வீட்டில் இருந்த இருபத்தி எட்டு வயதுடைய பெண்ணும் காயமடைந்துள்ளனர். இந்நிலையில் அவர்கள் இருவரும் களுத்துறை போதனா வைத்தியசாலையில் விரைவாக அனுமதிக்கப்பட்டிருந்தனர். மேலும் படுகாயமடைந்த சிறுவன் பின்னர் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று மாலை உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த சிறுவனின் தாய் வெளிநாட்டில் இருப்பதாகவும் அதனால் சிறுவன் தந்தை வேலையிலிருந்து திரும்பும் வரை பெட்ரோல் குண்டு வீச்சு தாக்குதலுக்கு உள்ளான வீட்டில் இருந்த பெண்ணே குறித்த சிறுவனை பராமரித்து வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த பெண் தற்போது களுத்துறை போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த தாக்குதல் தொடர்பாக இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதுடன் தாக்குதலுக்கான நோக்கம் குறித்து எந்த தகவலும் வெளியாகவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் களுத்துறை தெற்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தற்போது நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் நிலவும் வெப்பமான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய, மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் இன்று மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு வெப்பநிலை முப்பத்தொன்பது முதல் நாற்பத்தைந்து டிகிரி செல்சியஸ் வரை நிலவக்கூடும் என அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணம் பருவகால சூழ்நிலையாகும். இது வழக்கமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் அல்லது ஏப்ரல் மாதங்களில் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வெப்பநிலை மனித உடலால் உணரப்படும் அளவிற்கு இருக்கும். எனவே மக்கள் சூரியன் உச்சம் கொடுக்கும் இடங்களில் வேலை செய்பவர்கள் போதியளவு திரவங்கள் மற்றும் நீரை அருந்த வேண்டும். அத்தோடு முடிந்தளவில் நிழலான இடத்தில் ஓய்வெடுப்பதோடு வெளிர் நிற ஆடைகளை அணிய வேண்டும் எனவும், மேலும் நோயுற்றவர்கள் மற்றும் குழந்தைகள் தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். இதேவேளை மேல் சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஹம்பாந்தோட்டை, அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் காலை வேளையில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். தென் மாகாணம் மற்றும் ரத்தினபுரி மாவட்டத்தின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டம் நிலவக்கூடும். மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
வெளிநாட்டு செய்திகள்.
மியன்மாரில் ஏற்பட்டுள்ள பெரிய நிலநடுக்கத்தை தொடர்ந்து மியன்மாரின் இராணுவ ஆட்சிக்குழு போரினால் பாதிக்கப்பட்ட சில பகுதிகளில் தொடர்ந்து குண்டுவீச்சு நடத்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கத்தில் ஆயிரத்து எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்நிலையில் மியன்மாரின் இராணுவத்தின் இந்த தாக்குதல்களை முற்றிலும் மூர்க்கத்தனமானவை மற்றும் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. அதேவேளை மியன்மாரின் பழமையான இனப்படைகளில் ஒன்றான கரேன் தேசிய ஒன்றியம் நிலநடுக்கத்தால் மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள போதிலும் இராணுவ ஆட்சிக்குழு பொதுமக்கள் வாழும் பகுதிகளை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களை தொடர்ந்து நடத்தி வருகிறது என குறிப்பிட்டுள்ளது. இவ்வாறான நிலைமைகளில் இராணுவம் நிவாரண முயற்சிகளுக்கு முன்னுரிமை அளிப்பதற்கு மாறாக அதன் மக்களை தாக்க படைகளை அனுப்புவதில் கவனம் செலுத்துவதாகவும் அந்த குழு தெரிவித்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சி கவிழ்ப்புக்கு பிறகு மியன்மார் பல ஆயுதமேந்திய எதிர்க்கட்சி குழுக்களுடன் உள்நாட்டு போரில் ஈடுபட்டுள்ளது. அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற ஆங் சான் சூகியின் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கத்திடமிருந்து ராணுவம் அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட மிக மோசமான நிலநடுக்கத்திற்கு பிறகு கரேன் மாகாணத்தில் ராணுவ போர் விமானங்கள் வான்வழி தாக்குதல்கள் மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை தொடங்கியது கொடூரத்தின் உச்சம் என்றே அந்நாட்டு சமூக ஆர்வலர் குழு ஒன்று குறிப்பிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் பகிர்ந்துள்ளன. ஏழு தசம் ஏழு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கத்தின் மைய பகுதி இராணுவ படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதியிலேயே இருந்தது. ஆனால் பேரழிவு பரவலாக ஏற்பட்டுள்ளதுடன் ஆயுதமேந்திய எதிர்ப்பு இயக்கங்களால் கைப்பற்றப்பட்ட சில பகுதிகளையும் நிலநடுக்கம் பாதித்துள்ளது. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் வெளியேற்றப்பட்ட அரசாங்கத்தின் எஞ்சியவர்களை உள்ளடக்கிய எதிர்க்கட்சியான தேசிய ஒற்றுமை அரசாங்கம் ஞாயிறன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் அதன் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இராணுவ ஆட்சிக்கு எதிரான போராளிகள் குழுக்கள் அனைத்தும் இராணுவ ஆட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளை இரண்டு வாரங்களுக்கு இடைநிறுத்த வேண்டும் என தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.